துணை தேடுவது தவறில்லை. முதல் துணை உயிரோடு இருக்கும்போது இரண்டாவது ஒரு துணை தேடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தவறு, துரோகம்னு கூட சொல்லலாம். இரண்டாவது ஒரு துணையெல்லாம் நம்மள்ட்ட என்ன தெரியுமா எதிர்பார்ப்பாங்க? நம்ம அழகாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, ஆடம்பரமான வாழ்க்கையை எதிர்பார்ப்பாங்க, நம்மள்ட்ட நிறைய பணம் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, நம்மள்ட்ட நிறைய நகைகள் எதிர்பார்ப்பாங்க. உண்மைதானே இது? இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. இதில் நம்மகிட்ட ஒன்றும் இல்லைன்னா கூட இடையில வந்தது பாதியில் நம்மளை விட்டுட்டு விலகி சென்றுடும். நமக்கு ஒரு பிரச்சனைனா கடைசி வரைக்கும் கூட இருக்காது. நல்ல ஒரு கெட்ட ஒரு நம்மளுடைய முதல் துணை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு எப்போதுமே நமக்கு கடைசி வரைக்கும் கூடயே இருக்கும். இதேமாரி நம்ம என்ன ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு நம்ம போய் எத்தனை கோயிலுக்கு சென்று நம்ம பாவ மன்னிப்பு கேட்டாலும் தீராது. வாழ்க்கை என்பது ஒரு முறை தான். அதை நம்ம வந்து அழகாக வாழ்ந்து காட்டணும். இதே மாதிரி ஒரு தவறுகளை நம்ம எப்பொழுதுமே செய்யக்கூடாது. ஆண்களாக இருந்தாலும் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, மனைவியும் கணவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? நம்ம சொல்வதெல்லாம் ஒன்று நிறைய பார்த்தா பார்க்குறவங்க பார்த்தா ஒரு பெண்ணே தான் இன்னொரு பெண்ணுக்கு துரோகம் செய்யும். இது ஆண்களுக்கு மட்டும் இந்த பதிவு கிடையாது, பெண்களுக்குமே தான், முழுக்க பெண்களுக்குமே தான். நம்ம வந்து அது வந்து இன்னொருத்தருடைய வாழ்க்கையை நம்ம தட்டி பறிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், அது ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும். அது போக போக தான் அதனுடைய வலியும் வேதனையும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். உங்கள் உடம்புல உள்ள ஆரோக்கியம் குறைஞ்சிரும், உங்கள் மன நிம்மதி சந்தோஷம் குறைஞ்சிரும், உங்களுக்கு வந்து மரியாதை இருக்காது. உண்மைதானே இது? நம்ம நிறைய பார்க்குறோம் உலகத்தில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.